திராவிட முன்னேற்றக் கழகம் மும்பை மாநில இளைஞரணி சார்பில் இளைஞரணி அமைப்பாளரும் தமிழக துணை முதல்வருமான மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினின் 47வது பிறந்தநாள் விழா தானா பகுதியில் கொண்டாடப்பட்டது. நவம்பர் 30ஆம் தேதி மாலை 6 மணிக்கு தானா மேற்கு கிஷன் நகர் 1 விஜய் அடுக்குமாடி கட்டிடத்தில் உள்ள ஆதவ்பாக் அரங்கில் நடைபெற்ற பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் மும்பை மாநில திமுக இளைஞரணி அமைப்பாளர் ந. வசந்தகுமார் தலைமை வகித்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். வரவேற்புரை மும்பை திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் கி. வீரமணி ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் திமுக புறநகர் மாநில செயலாளர் அலிசேக் மீரான் சிறப்புரை ஆற்றினார். அலிசேக் மீரான் தனது உரையில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நிலவும் அரசியல் நிலவரம், மும்பையில் வசிக்கும் 18 வயது முதல் 55 வயது வரையிலான தமிழர்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்படும் 2 லட்சம் ரூபாய் காப்பீடு திட்டம் மற்றும் அடையாள அட்டை குறித்து விளக்கம் அளித்தார். மும்பை மாநகர பொறுப்பாளர் கருவூர் இரா பழனிசாமி, மும்பை திராவிடர் கழக தலைவர் பெ. கணேசன் கண்ணன், ஆரே காலனி பாண்டு, மும்பை புறநகர் திமுக துணைச் செயலாளர்கள் வதிலை பிரதாபன், அ. இளங்கோ, தானா திமுக ஜாகிர் உசேன், புறநகர் திமுக இலக்கிய அணி தலைவர் வே. சதானந்தன், பாண்டுப் கிளை ச. சி. தாசன், மும்பை மாநகர திமுக அவைத்தலைவர் வே. ம. உத்தமன், கழக முன்னாள் பொருளாளர் எஸ். பி. செழியன், முத்தமிழ் தண்டபாணி, இலக்கிய அணி பொய்சர் மூர்த்தி, மலாட் பாஸ்கரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். வாழ்த்துரை வழங்கியோர் உதயநிதி ஸ்டாலினின் சனாதனம் குறித்த கருத்துக்கு ஆதரவு தெரிவித்தும், அவரது தன்னம்பிக்கை, செயல்திறன், பண்பு குறித்து பேசி வருங்கால தமிழக முதல்வர் என்று அவருக்கு புகழாரம் சூட்டினர். நிகழ்ச்சியில் டோம்பிவிலி கிளை செயலாளர் வீரை சோ. பாபு, இலக்கிய அணி துணை அமைப்பாளர் வே. அ. ஜைனுலாபுதீன், செம்பூர் கிளை செயலாளர் நம்பி, வாசி கிளை எம். இ. முத்து, தில்லை ஆறுமுகம், முல்லுண்ட் கிளை செயலாளர் பெருமாள், சங்கரசுப்பு, லத்தீப், மாடசாமி, வி. கே. சிவா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச புத்தகப்பை, நோட்டு புத்தகம், எழுதுபொருட்கள் ஆகியன வழங்கப்பட்டது.
தானே திமுக கிளை செயலாளர் அ. பாலமுருகன், இலக்கிய அணி புரவலர் எஸ்.பி. குமரேசன், இளைஞரணி துணை அமைப்பாளர் அமரன் உத்தமன், பீவண்டி கிளை செயலாளர் மெகபூப் பாஷா, ஆரே காலனி கிளை செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் அதனை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினர். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. கழக நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் மும்பை மற்றும் புறநகர் பகுதியைச் சேர்ந்த கழக உடன்பிறப்புகள், மாணவ மாணவியரின் பெற்றோர் திரளாக கலந்து கொண்டனர். நிறைவாக மும்பை திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் உதய் பாலமுருகன் நன்றியுரை ஆற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மும்பை மாநில திமுக இளைஞரணி நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.